ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். வசந்த நவராத்திரியில் இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா மங்கள சண்டிகை அப்படிங்கிற தேவியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மங்கள சண்டிகை தேவி எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா மின்னல் போன்ற ஒளியை உடையவங்களாம், சிம்ம வாகனத்தில் இருப்பாங்களாம், ஒன்பது மாதர்களால் சூழப்பட்டவங்களாம், முக்கண்ணும் பிறைமுடியும் தரித்தவங்களாம், காயம்பு வண்ண மேனியுடன் நீலோத்பவ மலர் போன்ற கண்களுடனும் இருப்பாங்களாம், சண்டன் என்ற அசுரனை கொன்றவங்களாம். மங்கள சண்டிகையான இவங்க வந்து தனது எட்டு கரங்களிலுமே சங்கு, சக்கரம், கதை, வாள், கேடயம், அம்பு, வில், பாசம் போன்றவற்றை கையில் வச்சுருப்பாங்களாம். சரி, இந்த அம்மா வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னாக்கா மேற்கு வங்கத்தில் இருக்காங்க. மேற்கு வங்கத்தில் எங்கே இருக்காங்க அப்படின்னாக்கா குஸ்காராவின் உசானி அப்படிங்கிற கிராமத்தில் இந்த அம்மா இருக்காங்க. இந்த மங்கள சண்டிகை தேவி வந்து ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் சதி தேவியோட வலது மணிக்கட்டு விழுந்த இடமா. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. இந்த துர்கா தேவியை வந்து நம்ம வழிபடுறதுனால நமக்கு வந்து அறிவும் ஆற்றலும் அதிகமாகுமா. அதனால் கண்டிப்பாக இந்த மங்கள சண்டிகையை நம்ம வழிபட்டோம் அப்படின்னாக்கா இப்போ வந்து பரீட்சை டைமில் எல்லா குழந்தைங்களுமே வந்து நல்லா தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லி நாம் இந்த மங்கள சண்டிகையை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? கல்யாண காரியங்களில் மங்களம் தருபவளாகவும் அதிக சாமர்த்தியமும் கோபமும் உள்ளவளாகவும் இருக்கும் தேவிதான் மங்கள சண்டிகை. மனு வம்சத்தில் பிறந்த மங்களன் அப்படிங்கிற அரசன் வந்து ஏழு கண்டங்களையும் காக்கும் அரசனாக இருந்தானா. அவன் வந்து சண்டிகையை வணங்கினதுனால தான் ஏழு கண்டங்களையுமே அவனால் வெற்றி பெற முடிஞ்சுதான். மங்களன் பூஜித்து வெற்றி அடைந்ததுனால இந்த துர்காதேவிக்கு வந்து மங்கள சண்டிகை அப்படின்னு பேர் வந்துதான். மகாவிஷ்ணு முதலான எல்லா தேவர்களுமே வந்து திரிபுரங்களிலும் வெற்றி வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சகல திரவியங்களாலும் இந்த தேவியை பூஜை பண்ணாங்களாம். அப்போ வந்து இந்த மங்கள சண்டிகை வந்து துர்க்கை வடிவமாக தோன்றி தன்னை வேண்டி நின்ற தேவர்களை பார்த்து எதுக்கும் பயப்பட வேணாம், ருத்ரமூர்த்தியால் திரிபுர வெற்றி உண்டாகும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறமேட்டு சிவபெருமான் வந்து அந்த துர்க்கையின் கூற்றுப்படியே திரிபுரங்களையும் அழித்தாராம். இதற்கு வந்து துணை நின்ற மங்கள சண்டிகையை வந்து தேவர்கள் வந்து பால், பழங்கள், தேன் கொண்டு பூஜை பண்ணாங்களாம். மங்கள சண்டிகையின் ஸ்லோகத்தை வந்து சொல்கிறதும் காதால் கேட்கறதுமே வந்து சகல பாக்கியங்களையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தேவி பாகவதத்திலே போட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, செவ்வாய்க்கிழமைகளில் வந்து இந்த மங்கள சண்டிகையை வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக வெற்றியை தரும். மங்கள சண்டிகையை நம்ம வணங்கணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு இருக்கிற துன்பங்கள் எல்லாமே போயிடுமா. ஸ்ரீ துர்க்கையை போற்றும் மங்கள சண்டிகை ஸ்தோத்திரத்தை வந்து ராகு காலத்தில் சொல்கிறது வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து சகல சௌபாக்கியங்களையும் தருமா. இந்த சக்தி பீடத்தில் இருக்கிற மங்கள சண்டிகை கோவில் வந்து சிவபெருமானுக்கு வந்து கபிலம்பர் அப்படின்னு பேர் இருக்கான். இவருக்கு முன்னால் அழகாக சின்னதாக ஒரு நந்தி இருக்கான். ஆயிரம் காலத்துக்கு மேலே பழமையானதான் இந்த கோவில். ஆதி பைரவரும் இந்த கோவிலில் இருக்காராம். இது வந்து ரொம்ப பழமையான கோயிலாம். இங்கே வந்து துர்காதேவி பூஜையும் சிறப்பு யாகங்களும் வந்து அடிக்கடி நடக்குமா. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் போய் இந்த மங்கள சண்டிகை தேவியை பாருங்கள். பார்க்க முடியாதவங்க எல்லாருமே மங்கள சண்டிகையை நம்ம வணங்கினோம் அப்படின்னாவே நம்மளுக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna. மங்கள ரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியலே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியின் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி துக்க நிவாரணி காமாட்சி.